ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. நாயை பற்றி சன் டிவி நியூஸில் வந்து இன்றைக்கி 11/5/2024ங்க. இன்றைக்கி வந்து நியூஸ் நாயை பற்றி நியூஸ் இது பண்ணியிருந்தாங்க. அந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா நாய் ஏன் ஆக்ரோஷமாகுது, நாய் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுதுன்ட்டு நியூஸில் போட்டிருந்தாங்க. நாய் மட்டும் அங்கே ஆக்ரோஷமாகுது, மனுஷங்க ஆகலையா சொல்லுங்கள்? யாருங்க ஆகாமல் இருக்காங்க? எல்லாமே வெறி பிடிச்ச நாயோட மோசமாக தாங்க இருக்கிறாங்க. சரி, ஓகே, அது பேச இப்போ நான் வரல, அது அடுத்த டாபிக் பேசுகிறேன். இப்போ நான் பேசுகிறது என்னன்னா, நல்ல ஆட்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வராதுங்க. என்ன நாய்க்கும் நல்ல ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்களா? நல்ல ஆட்சினா எல்லாத்தையும் நேசிக்கிறவங்க தாங்க நல்லாட்சி, எல்லாத்தையும் யோசிக்கிறவங்க தான் நல்லாட்சி, எல்லாத்தையும் நின்று செய்கிறவங்க தாங்க நல்லாட்சி. இதுக்கு தான் நல்லாட்சியை பற்றி பேசினேன். நான் வந்து யாரையும் புண்படுத்துறதுக்காகவும் கேலி பண்ணுறதுக்காக சொல்லுங்க. எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நேசிக்கணும், எல்லாத்தையும் யோசிக்கணும், எல்லாத்துக்கும் நல்லது மட்டும் செய்யணும். அப்போ தான் நல்லாட்சி கிடைக்குங்க. இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்ன கேள்வி கேட்டிங்கன்னா, இங்கே சென்னையில் இருக்கிற சென்னையோ தமிழ்நாட்டில் இருக்க, ஏன்னா இப்போ நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த இடத்துக்கும் மொத்த ஏரியா ஒரு சந்து பொந்து இல்லாமல் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கும் ஒரு குழு அமைச்சு, அது ப்ளூ க்ராஸாக இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம், குழு அமைச்சு தயவு செய்து ரோட்டு நாயோ வீட்டு நாயோ எந்த நாயோ எல்லாத்துக்கும் ரேபிஸ் இன்ஜெக்ஷன் வருஷத்துக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா நாய்க்கடியிலேருந்து விடு வைக்கலாம். அதே மாதிரி நாய் கடித்தாலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாதீங்கன்னு நான் சொல்ல வரல. நாய் கடித்தாலும் ட்ரீட்மெண்ட் போங்க, பட்டு வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம், கொஞ்சம் நோயை கொஞ்சம் தடுக்கலாம். ஸோ அதனால் தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா நாய்ங்களுக்கும் இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதுதான் புத்திசாலித்தனமும், இதுதான் கரெக்டான தனமும். இதை தயவு செய்து செய்யுங்க, அப்போ நல்லது நடக்குங்க. நன்றி, வணக்கம். இதுதான் நல்ல முடிவு. நன்றி, வணக்கம்.